அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இறை அனுபவம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் கிடைத்து விடுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கின்றது. அதை நாம் எவ்வாறு உட்கிரகிக்கிறோம், உணர்கிறோம் அப்படிங்கிறதுல தான் வேறுபாடு ஒவ்வொருத்தருக்கும் மாறுகிறது. அவ்வாறு கிடைக்கின்ற அந்த இறை அனுபவத்தை பற்றி பிறரிடம் தெரிவிக்கலாமா அல்லது யாரிடம் தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற மனக்குமுறல் அப்படிங்கிறது எல்லோருக்குமே இருக்கும். அதே போல் ரொம்ப முக்கியம், வீட்டில் சந்தோஷமாகவே இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு வினா கேட்கப்பட்டது. அதற்கான பதிலைத்தான் இந்த தொகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இறை அனுபவம் அப்படிங்கிறது அனைவருக்கும் ஏதேனும் ஒரு காலகட்டத்திலே நிகழ்கிறது. இறைவனாக ஆட்கொள்கின்றார் அல்லது நம்ம மன பக்குவத்திற்கு ஏற்றாற் போல அனுபவங்கள் நமக்கு கிடைக்கப்பெறுகின்றன. ஒரு சிலர் இறைவனை நேரில் பார்த்ததாகவும் கூறுவது உண்டு. அதே போல அதிலே ஒரு குழப்பமும் இருக்கக்கூடும். உண்மையாக நாம் பார்த்தோமா அல்லது நமக்கு கிடைத்த அனுபவம் உண்மையா அப்படிங்கிற அந்த குழப்பம் மனதுக்குள்ளே இருந்து கொண்டிருந்தால் அதை உண்மையாக அனுபவிக்கவே முடியாது அந்த உணர்வை. அப்போ அதை வெளியே சொல்லலாமா அப்படின்னா ரெண்டு விதத்தில் அதை எடுத்துக்கலாம். அந்த அனுபவம் பெற்றவர்கள் அதே போல ஒரு அனுபவத்தை பெற்றவர்களிடம் கூறும் பொழுது அவர்கள் அதை அங்கீகரிப்பார்கள், ஆம் என்று சொல்வார்கள். ஒருவருக்கு அந்த மாதிரி அனுபவங்களே இல்லை என்னும் போது அது நகைப்புக்குரியதாக மாற்றி விடுவார்கள். அதற்கு ஐயப்பட்டே வந்துட்டு நிறைய பேர் வெளியே சொல்வது இல்லை. மாறாக இன்னொரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த அனுபவங்களை ரசிக்க வேண்டும், அதில் இன்புற்று இருக்க வேண்டுமே தவிர பிறரிடம் தெரிவித்து அதன் மூலமாக நம்மை நாம் பெரிய ஆளாக காட்டிக்கொள்வது அப்படிங்கிறது ஆன்மீகத்திலே தவறான ஒரு விஷயமாக கூட சில நேரங்களிலே அமைந்து விடுகின்றது. பொதுவாக இந்த அனுபவத்தை யாரிடம் கூறலாம் அப்படின்னு சொன்னோம்னா குருமார்களிடம் தெரிவிக்கலாம். அடியேனுக்கு எப்பவுமே இதில் ஒரு ஈடுபாடு உண்டு. என்னன்னா, நமக்கு ஒரு ஐயப்பாடு, ஆன்மீக அனுபவத்திலே ஒரு ஐயப்பாடு வருகிறது அப்படிங்கும்போது அதை யாரிடம் கேட்டு தெளிவு பெறலாம் அப்படின்னா குருமார்களிடம் கேட்டு தெளிவு பெறலாம். இல்லை என்றால் நம் மனதிற்குள்ளே அதை வைத்து கொண்டிருந்தால் இறைவன் ஒரு காலகட்டத்திலே நமக்கு அதனுடைய உண்மைத்தன்மையை உணர வைப்பார். அதில் எல்லளவு மாற்று கருத்தில்லை. இப்போ இந்த இறை அனுபவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இது ரெண்டு மூணு விதமாக பிரிச்சுக்கலாம். சாதாரணமாக நம்ம ஒரு ஆலயத்திற்கு போக முடியுமா அப்படின்னா கிடையாது. அதுக்கே இறைவனுடைய அருள் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு இறை ஆலயத்துக்குள்ளே போகிறோம் அப்படிங்கும் போது அதில் சில அனுபவங்கள் கிடைக்கும். இந்த யோகம் பண்ணுறவங்க, தியானம் பண்ணுறவங்களை பற்றி அடியேன் பேசவில்லை. அது இன்னும் ஒரு விதமான அனுபவம், அது வேறு.
நம்ம ஒரு பக்தி மார்க்கத்தில் இருக்கோம், நம்ம ஆலயத்துக்கு போகிறோம், தேங்காய் பழம் வாங்கிட்டு போகிறோம், அபிஷேக அர்ச்சனைகள் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதில் இறை அனுபவம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஆலயத்துக்குள்ளே போகும்போதே உங்கள் மூலாதாரத்தில் ஒரு சின்ன ஒரு உணர்வு, அதே போல் ஆக்ஞா சக்கரத்தில் ஒரு சின்ன துடிப்பு சில பேத்துக்கெல்லாம் ஏற்படும். இது ரொம்ப அரிதனும் அரிதாக ஏற்படக்கூடிய விஷயம். அந்த ஆற்றலை உடல் உள்வாங்கிக் கொள்கிறது அப்படிங்கும்போது அதிலே சில அதிர்வுகளை சிலரால் உணர முடியும் கண்டிப்பாக. சில பேருக்கு இந்த உச்சந்தலை இருக்கு இல்லையா, அதில் ஓங்கி அடித்த மாதிரி சில உணர்வுகளை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் அடியனிடம் பேசும்போதும் கூட. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம். அது அடியேனுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும், உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும். ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்போ இந்த அனுபவங்கள் எல்லாம் இருக்கிறது அப்படிங்கும் போது இதெல்லாம் ஒரு விதமான இறை அனுபவம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சில நேரங்களில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆலயத்துக்குள்ளே போகிறோம் அப்படிங்கும் போதே அது ஒரு இனம் புரியாமல் ஒரு புதிய உலகத்துக்குள்ளே போகிற மாதிரி ஒரு உணர்வாக இருக்கும். வாழ்கின்ற நிமிடமெல்லாம் மறைந்து போயிடும். திடீர்னு ஒரு எண்ணம், எங்கேயோ நம்ம வந்த மாதிரி, அல்லது இந்த அனுபவம் எனக்கு ஏற்கனவே இருக்கிற மாதிரி, இது ஒரு புது உலகம் மாதிரியான ஒரு அனுபவம் ஏற்படும். எத்தனை பேர்த்துக்கு ஏற்பட்டிருக்குன்னு தெரியல. அந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கு இல்லையா, அதை நிறைய பேர் பகிர்ந்திருப்பாங்க. அதெல்லாம் கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த அனுபவம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இறைவன் அதற்கான வாய்ப்பை கொடுப்பார். அப்ப இது எல்லாமே ஒரு இறை அனுபவமாக மற்றவர்களால் பகிரப்படும். தனக்கு நம்பிக்கையானவர்கள் அல்லது அதை உணர்ந்து கொள்ளக்கூடியவர்களிடம் அவர்கள் எடுத்துரைக்கின்றனர். பொதுவாகவே நமக்கு கிடைக்கின்ற சில அறிகுறிகள் பார்த்தோம் அப்படின்னா, மனம் முருகி வழிபாடு செய்து கொண்டிருக்கும் போது கண்களிலே தாரை தாரையாக கண்ணீர் வருகிறது அப்படின்னா அங்கே ஒரு இனம் புரியாத சக்தியை அந்த உடல் உணரும் பொழுதுதான் அந்த உணர்வு அப்படிங்கிறது ஏற்படும். கண்களிலே தாரை தாரையாக கண்ணீர் கொட்டும். அது கவலையில் வர்றதில்லை, ஆனந்த கண்ணீர். என்னை ஒரு ஆற்றல் தொட்டது அப்படிங்கும் போது வருகின்ற ஆனந்த கண்ணீர். இது நிறைய பேத்துக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கும். அதே போல நீங்கள் அந்த ஆலயத்திலே நின்று மனமுருகி வேண்டிக் கொண்டிருக்கின்றீர்கள். அப்படியே அங்க இருக்க பூ அம்பிகை மேலேயோ ஐயன் மேலேயோ சாற்றப்பட்டிருக்கிற பூ சர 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 சரன்னு அப்படியே ஒரு ஆசீர்வாதம் போல கீழே சரிந்து வரும். இதெல்லாம் நமக்கு அந்த அருளை உணர்ந்து கொள்ளக்கூடிய சில விஷயங்கள். சரி, இதெல்லாம் நம்ம அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கிறது. அப்படியே நம்ம வெளியே வர்றோம், நம்ம மனக்கவலையில் அமைதியாக உட்காந்துருக்கோம் அப்படின்னா யாருனே தெரியாமல் ஒரு வயதானவரோ ஒரு ஆணோ பெண்ணோ அந்த இடத்துல வந்து அமர்ந்து உன் கவலையை பற்றி பேசுவார்கள். உன் மனதிலே உள்ள விஷயத்தை பற்றி பேசி கவலைப்படாமல் போ அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய அனுபவங்கள் வந்து பகிரப்பட்டிருக்கின்றன.
அது ஒரு உச்சக்கட்ட ஒரு ஆதரவு இறைவனிடமிருந்து நமக்கு கிடைப்பது. நம்மால் இறைவன் மனதுக்குள்ள நிறைய விஷயத்த சொல்லியிருப்பார், அதை நம்மளால் சரியாக எடுத்துக்கொள்ள முடியாமல் இருந்திருக்கும். வேற வழியே இல்லைன்னா தெய்வம் மனித ரூபத்திலே நமக்கு வழிகாட்டி விட்டு செல்வார்கள். இதையெல்லாம் அந்த பெரிய இறை அனுபவங்கள். சொல்லப்போனால் இந்த அனுபவங்கள் எல்லாம் குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். இதை குருமார்களிடம் நம்ம சென்று கேட்டு தெரிந்து கொள்ளலாம், அல்லது நம்பிக்கை உள்ளவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாமே தவிர பொது வழியில் இதை பற்றி விவாதிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு மேலும் மேலும் குழப்பத்தை தான் உண்டு பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல குருமார்கள் நமக்கு வழிகாட்டுவார்கள், இறைவனை சென்று அடைவதற்கான வழியை தெளிவாக காட்டுவார்கள். ஆனால் கையை பிடிச்சுக்கிட்டாலும் கூட்டிட்டு போக முடியாது அவர்களால். ஏன்னா அவர்கள் அனுபவம் வேறு, உங்களுடைய அனுபவம் என்னுடைய அனுபவம் இப்படின்னு வேறு வேறு அனுபவங்கள். வழியை காட்டலாம், இதை செய், இறைவன் உனக்கு அனுகிரகம் செய்வார் அப்படிங்கிறத வழியை காட்டிடுவாங்க. அப்ப அதனை நாம் பின்தொடர்ந்து போகும்போது ஏதேனும் ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கும். அதிலே குழப்பம் என்றால் குருமார்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம், அவ்வளவுதான். அந்த அனுபவத்தை நீங்கள் மட்டும்தான் அனுபவிக்க முடியும், நீங்கள் மட்டும்தான் அதில் இன்பமாக இருக்க முடியும். அதில் வேறு யாரும் அந்த இன்பத்திலே பங்கு போட்டுக்கொள்ள முடியாது. காரணம், இறைவன் உங்களுக்காக கொடுத்த அனுபவம் அது. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இது நம்ம இயல்பாக செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஏற்படுகின்ற அனுபவங்கள் என்று இதை கூறலாம். இன்னும் ஒரு கட்டம் மேலும் போகின்றோம் அப்படிங்கும் போது, தியானிக்கின்றோம் அப்படிங்கும் போது, ஏன்னா அந்த தியானத்துல தான் நிறைய பேர்த்துக்கு குழப்பம் வரும். ஏன்னா நிறைய அனுபவங்களை குருமார்களிடம் நாமே கேட்டிருப்போம். என்னன்னா, இந்த ஆக்ஞா சக்கரத்தில் ஒரு ஒளி மாதிரி நிறைய அது அனுபவங்கள் இல்லையா, ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். தியானத்தில் இருப்பவர்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும். தன்னை மறந்த நிலையிலே, தட்டி எழுப்பினா கூட எழும்ப முடியாத நிலையிலே சில பேரெல்லாம் இறை அனுபவத்தை பெற்றிருப்பார்கள். கண்ணை மூடிக்கொண்டு அழுது கொண்டே இருப்பார்கள். அழுது கொண்டுனா அந்த ஆனந்தத்திலே ஊறி கொண்டு இருப்பார்கள். இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் அது சொல்வதற்கு இயலாது என்றே வைத்துக் கொள்ளுங்களேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான அனுபவங்கள். அந்த மாதிரி தியானத்தில் ஏற்படுகின்ற அனுபவங்கள் அப்படிங்கிறது வேறு விதமானதாக இருக்கும். தான் சொல்கின்ற மந்திரத்தின் மூலமாக தனக்கு கிடைக்கப்பெற்ற ஆற்றல் அப்படிங்கிறத அவரவர்களே உணர்ந்து கொள்ள முடியும். சில மந்திர உபதேசங்கள் சொல்லி இதை இத்தனை முறை ஜபியுங்கள் என்று குரு சொல்லி இருக்கிறார், நாமும் செய்கின்றோம் என்றால் அதிலே ஒரு அனுபவம் கிடைக்கிறது அப்படிங்கும்போது அந்த அனுபவம் உங்களுக்கானது மட்டும்தான். அதை யாரிடமும் சொல்ல தேவையில்லை, அதை பிரயோகப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை, அதை அனுபவிக்க வேண்டும். இவ்வாறான ஆற்றல் மந்திரத்தின் மூலமாக கிடைக்கிறது என்று தெரிந்தால் அதை அனுபவிக்க வேண்டுமே தவிர அதை பிரயோகப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று கூட நினைக்கக்கூடாது. ஏன்னா இறைவன் அதை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கும் போது அது ஒரு பெரிய வரம், அவ்வளவுதான். அந்த தன்மையை நாம் பரிசோதித்து பார்த்து விட்டுவிட வேண்டும். அதை பிரயோகப்படுத்த நினைக்கும் பொழுது அந்த தவத்தினுடைய பலன் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
அதே போல தான் தான் பெற்ற அந்த அனுபவங்களை இறையாளர்கள் நிறைய சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்க என்னன்னா இதெல்லாம் வழி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரியெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தன்னை ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இறை அனுபவங்களை நிறைய அருளாளர்கள் பகிர்ந்திருப்பார்கள். நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அப்ப தன்னை ஒருவர் உயர்வாக கருதி கொள்கிறார், உயர்வாக சித்தரிக்கிறார் அப்படிங்கும் போது தான் இந்த அனுபவங்களை எல்லாம் பெற்றேன், அதிலும் குறிப்பாக நான் இந்த அனுபவங்களை பெற்றேன், நான் இறை அப்படி நான் அப்படிங்கிறத மேல் நிறுத்தி ஒரு அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார் அப்படிங்கும் போது அவர்களிடமிருந்து நீங்கள் தனித்து நிற்பது அல்லது ஒதுங்கி இருப்பது நல்லது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நான் அப்படிங்கிற அகந்தையோடு ஒருவர் இறை அனுபவத்தை பகிர்கிறார் என்றால் அதில் உண்மை இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. இறை அனுபவம் பெற்றவர்கள் நான் என்ற அகந்தையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டவர்களாக இருப்பார்கள். அந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் மனதிலே பெரும்பாலும் இருப்பதில்லை. காரணம், அவர்கள் பெற்ற இறை அனுபவம் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு தேவை, அந்த இன்பத்திலே இருக்க வேண்டும் என்ற நாட்டம் அவர்களிடம் இருக்குமே தவிர தன்னை ஒரு உயர்ந்தவராக காட்டிக்கொண்டு நான் உங்களுக்கு வேண்டுவனவற்றை செய்து தருகின்றேன் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் எல்லாம் அந்த அருளாளர்களிடம் அல்லது அந்த இறை அனுபவங்களை பெற்றவர்களிடம் இருந்து வரவே வராது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சொல்லப்போனால் அவங்க ஒரு எப்படி சொல்வது, அவர்கள் வந்துட்டு ஒரு கட்டத்தை தாண்டியவர்களாக இருப்பார்கள் அந்த அருளை பெற்றவர்கள் அப்படிங்கிறவங்க. நம்ம போய் கேட்டோன்னா கூட அடியேன் ஒன்றும் அறியேன், அடியேன் நாயினும் கடையேன், இந்த மாதிரி வார்த்தைகளை அடிக்கடி பேச நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவங்க கிட்ட இருந்து ஒரு விஷயமும் வராது. எப்போ வரணும் அப்படின்னா உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரணும். உங்கள் மேலே எப்போ நம்பிக்கை வரும்? நீங்கள் அந்த தான் என்ற அகந்தையை விட்டு நீங்குகிறீர்கள், பொதுவாக எல்லா உயிர்களையும் நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறீர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு அவர்களை தொடும் வரையிலும் அவர்களிடமிருந்து நீங்கள் எதையும் பெற முடியாது. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். எல்லா ஜீவன்களையும் எல்லா உயிரையும் தன்னை போலவே பார்க்கின்ற ஒருவருக்கு அல்லது அந்த இறை அனுபவத்தை பெற வேண்டும் என்ற தனது மனதை தயார்படுத்தி கொண்டவர்களுக்குத்தான் அந்த அனுபவங்களை பற்றிய உரைகள் குரு மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அவராக வந்து ஆட்கொள்கின்றார் இறைவன், இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. அது பூர்வ ஜென்மத்திலே செய்த வினைகளின் காரணமாக, செய்திருந்த தவத்தின் காரணமாக, அது விட்ட குறை தொட்ட குறைம்பாங்களே, கிட்டத்தில் போயிட்டு அந்த ஜென்மம் முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு ஓரளவுக்கு பக்குவம் கிடைத்தது. ஆன்மா அப்படிங்கிறதுக்கு அழிவில்லை, அது தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கிறது. அந்த ஆன்ம அனுபவத்தை பெற்ற ஒரு ஆன்மா இன்னொரு உடலை எடுத்திருக்கிறது. மீண்டும் அதிலே ஒரு சில விஷயங்கள் எல்லாம் செய்தது உடனே அவர்களுக்கு பலனளிக்கிறது அப்படின்னா அது பல ஜென்மத்திலும் அவர்கள் செய்த தவம், தியானம்.
அப்ப அவர்களுக்கு சின்ன குழந்தைகளிலே சிலருக்கெல்லாம் அந்த ஒரு பாக்கியம் கிடைத்து விடுகின்றது. இன்றளவும் கூட சின்ன குழந்தைகள் பாடுகின்ற பாடல், சின்ன குழந்தைகள் பேசுகின்ற அந்த பேச்சில் உள்ள உண்மைகள், இதையெல்லாம் நம்மால் கிரகிக்க முடிகிறது அப்படின்னா கண்டிப்பா அவர்கள் வயதில் சிறியவர்கள், உடல் அளவிலே சிறியவர்களை தவிர அந்த ஆன்ம அளவில் சிறியவர்கள் அல்ல. அவர்கள் மிகவும் மூத்தவர்கள், நிறைய இறை அனுபவங்களை பெற்றவர்கள், நிறைய பார்க்க முடியும். அதனால தான் சொல்றது, இறை அனுபவங்கள் கிடைக்கிறது என்றால் அது சாதாரண விஷயம் அல்ல. பல ஜென்மங்களிலும் தொடரக்கூடிய அந்த ஒரு வினை பயன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த இறை அனுபவங்கள் கிடைக்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்கிறது, யாரிடம் கேட்பது, யாரிடம் தெளிவு பெறுவது? குருவிடம் தெளிவு பெறுங்கள். குருவும் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? தான் என்ற அகந்தை இல்லாதவராக இருக்க வேண்டும். தன்னை பெரியவர் என்று காட்டிக்கொள்ளாதவராக இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டங்களிலே அது ரொம்ப பெரிய விஷயம், குருவை இனம் காண்பது. அல்லே இன்னும் எனக்கு குழப்பமாக இருக்கிறது என்றால் சர்வம் சிவார்ப்பணம், சிவபெருமான சரணடைஞ்சிருங்க. நீ கொடுத்த அனுபவம் எவ்வாறானதுன்னு நீயே எனக்கு சொல் அப்படின்னு சிவத்தை சரணடைந்து விடுங்கள். ஏதேனும் ஒரு வழியிலே மீண்டும் உங்களுக்கு அந்த அனுபவத்தை கொடுத்து இது உண்மை என்பதை உணர வைப்பார். அதை உண்மை என்று உணர வைப்பார். மாறாக எனக்கு அந்த அனுபவம் கிட்டியது, இந்த அனுபவம் கிட்டியதுன்னு பிறரிடம் நாம் தம்பட்டம் அடித்து கொண்டு இருக்கின்றோம் அப்படிங்கும் போது அந்த அனுபவங்கள் அத்தோடு நிற்குமே தவிர அதை தாண்டிய அனுபவங்களை நாம் பெறுவது என்பது கடினம். ஏன்னா நம்மளுக்கு அதை பேசி அதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுத்து அந்த வியாக்கியானத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கே நம்மளுக்கு நேரம் சரியா இருக்குமே தவிர நம்முடைய அகத்தேடல் அப்படிங்கிறது அத்தோடு நின்றும். ஏன்னா பிறர் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லியாக வேண்டும். அது தர்க்கமாக போகும், வீண் விவாதமாக போகும், அதிலே நேரம் தேவையில்லாமல் கழியும். அதனால் அதையெல்லாம் தவிர்த்து விடுவது நல்லது. எப்போதுமே ஆன்ம ஒளி, அகத்தேடல், சிவத்தேடல் இது இருக்கிறது. அந்த அனுபவம் கிடைக்கிறதுனா மேலும் மேலும் அந்த அனுபவத்தை பெறுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர நம்ம அனுபவங்களை பிறரிடம் பகிர்ந்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாத விஷயமாயிடும். அப்படி நினைச்சிருந்தா மாணிக்கவாசக பெருமான் தன்னுடைய அனுபவங்களை சொல்லியிருக்க மாட்டாரே அப்படின்ற கேள்வி வரும் இல்லையா? தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அவருடைய அனுபவத்தை எப்படி சொல்றார் அப்படின்னா, அந்த மனம் கொண்டவர்களுக்காக சொல்லப்பட்டது. இறைத்தேடல் நிறைய பேர் இருந்தாங்க. எப்பா நீங்களாம் சாதாரண ஆள்லாம் இல்லை, நான் ஒன்றுமே இல்லாத ஆள், நான் ஒன்றுமே இல்லாத ஆள், என்னையே இறைவன் ஆட்கொள்கின்றார், நீங்கள்லாம் பெரிய அருளாளர்கள், நீங்கள்லாம் ஆன்மீகத்தில் பெரிய ஆள், உங்களெல்லாம் ரொம்ப எளிதில் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும், அவரை வந்து இறைவன் உங்களை ஆட்கொண்டு விடுவார், அதனால இதை பண்ணுங்க பண்ணுங்கன்ட்டு நிறைய சொன்ன காலகட்டம் உண்டு. அவரும் யாருக்காக கூறினார் என்றால் ஆன்மீகத்திலே கரையேற வேண்டும் என்பதற்காக இருந்தார்கள் அல்லவா, அவர்களுக்காக அந்த படைப்புகளை கொடுத்தார்.
அந்த ஒரு கதறல், மாணிக்கவாசகரின் குரலிலே அந்த கதறல் தெரியும். கிடைத்த வாய்ப்பை விட்டேனே, இறைவனாக வந்து கொடுத்த வாய்ப்பை விட்டேனே, தவற விட்டேனே அப்படிங்கிற அந்த அழுகுரல், அந்த திருவாசகம் படிக்க படிக்க அந்த அழுகுரல் கேட்டுக்கொண்டே இருக்கும். கதறிய பாடல்கள், உருகிய பாடல்கள், தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தினது அந்த பாடல்கள். அவர் ஏன் சொன்னார் அப்படின்னா, நமக்கு வழிகாட்டுவதற்காக சொல்லிவிட்டு போனார். நாமும் சொல்லலாம், ஆனால் இன்னைக்கு இருக்க காலகட்டம் அப்படிங்கிறது வேற. அதற்காகத்தான் அடியேன் எப்பவுமே கூறுவது, ஒத்த மனமுடையோர், ஒத்த உணர்ச்சியுடையோர், அதே போல உங்கள் குருமார்களிடம் மட்டுமே நீங்கள் அந்த மாதிரி அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதன் மூலமாக நீங்கள் தெரிவு பெறுங்கள், மேலும் மேலும் அதிலே நீங்கள் முன்னேற்றம் காணுங்கள். ஒரு காலகட்டம் வரும், உங்களிடம் யாரேனும் வந்து கேட்பார்கள். அப்பொழுது அந்த அனுபவங்களுக்கான விளக்கங்களை அவர்களுக்கு கொடுங்கள். அப்பொழுது பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்கள் இன்னும் மேன்மை அடைவார்கள். தெளிவாக இருக்க வேண்டும் இந்த மாதிரி அனுபவங்களை பகிர்வதில்லை. சிவாய நம.